Friends, welcome to Manovin Healthy Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய கேரளா ஸ்டைல் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். ஸோ மீன் குழம்பு வைக்கிறதுக்காக நம்ம அயில மீன் எடுத்திருக்கோம். அதுக்கு தேவையான திங்ஸ் என்னென்னு பார்த்துடலாமா? ஸோ தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி, வெள்ளை பூண்டு எல்லாமே ஒரு சின்ன சின்ன பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா ஒரு 3 எண்ணமும், அதுக்கப்புறம் தக்காளி ஒரு சின்ன தக்காளி, கருவேப்பிலை. அதுக்கு தேவையான பொடி என்னென்னு பார்த்தோம்னா, மஞ்சத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூனும், அதுக்கப்புறம் மல்லிப்பொடி வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூனும், அதுக்கு மிளகா பொடி ஒரு 2 டீஸ்பூனும், அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் கொஞ்சமும், அப்புறம் கேரளா ஸ்டைல் கொடம்புளி எடுத்திருக்கேன். ஸோ இது போடும்போது குழம்பு கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயில் தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் வந்து கழுகி ரெடியாக்கி வச்சுருக்க அயில மீன். மண் சட்டி சூடாயிருச்சு. நம்ம வெந்தயம் போட்டிருக்கோம். அது கூட சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை, பச்சை மிளகு இதை நல்லா வணக்கி கொடுங்க. வெங்காயம் எல்லாம் நல்லா வணங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி போட்டு கொடுத்துடலாம். தக்காளியும் போட்டு நல்லா வணக்கணும். நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம பொடியெல்லாம் சேர்த்து கொடுத்துடலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் மிளகாத்தூள். பொடியெல்லாம் போட்டு நல்லா ஒன்று வணக்கி கொடுங்க. சிம்மில் வச்சுக்கணும், இல்லைன்னா பொடியெல்லாம் போடும்போது கருகிரும். ஸோ நம்ம புளி ரெடியாக்கி வச்சுருக்கோம். அடுத்து புளி ஊற்றணும். ஸோ புளி தண்ணி ஊற்றி கொடுத்தாச்சு. இப்போ தீயை கொஞ்சம் கூட்டிக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மீன் போட்டு கொடுத்துடலாம். ரொம்ப சீக்கிரமாக செய்கிறதா. இதுக்கு தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற வேண்டாம். இது வந்து கப்பக்கிழங்குக்கு வந்து ஊற்றி சாப்பிடுவாங்க. சாப்பாட்டுக்கும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் கப்பக்கிழங்குக்கு சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட அயில மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். ஹாய், இன்னைக்கு வந்து நம்ம கேரளா ஸ்டைல் அயில மீன் குழம்பு வந்து ரெடி பண்ணிட்டோம். இதோட பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா ஒமேகா 3யும் ஃபேட்டி ஆசிடும் இருக்குது. இது வந்து என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னுக்கும் போனுக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி தான் இதில் வந்து பேட் கொலஸ்ட்ரால் வந்து LDL வந்து குறைக்கிறதுக்கும் நல்ல கொலஸ்ட்ரால் HDL வந்து அதிகப்படுத்துறதுக்குள்ள சத்து இதில் இருக்குது. ஸோ ஆரோக்கியமாக சமைங்க, சந்தோஷமாக சாப்பிடுங்க. இது மாதிரி சத்தான சமையல் குறிப்புக்கு மனோவின் ஹெல்த்தி சமையலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.